வார்த்தை, ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய நாலாவது வார்த்தை தான் இது. நாலாவது வார்த்தையின் தலைப்பு தவிப்பு. இயேசு கிறிஸ்து எதற்காக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிறார்? ரெண்டு கொரிந்தியர் ஆறு இருபத்தி ஒன்றில் பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில் அவர்தாமே தமது சரீரத்தில் தம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். இந்த உலகத்தில் உள்ள அண்ட சராசரங்களுடைய பாவத்தையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சுமந்தார். அப்படி சுமக்கும் போது பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டது. ஒரு வசனம் சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து ஒரு வசனம் சொல்லுகிறார், நான் எப்பொழுதும் தனியே இரேன், என் பிதாவானவர் எப்பொழுதும் என்னோட கூட இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து எல்லாருடைய பாவத்தையும் சுமந்தது நிமித்தம் பிதாவினோட முகம் மறைக்கப்பட்டது. அதனால தான் இயேசு கிறிஸ்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. இந்த வசனத்தின்படி தான் இயேசு கிறிஸ்து தன் சிலுவையில் எல்லாருடைய பாவத்தையும் சுமக்கும் போது பிதாவுக்கும் அவருக்கும் பிரிவினை உண்டாகி அவருடைய முகம் மறைக்கப்படுகிறது. அப்பொழுதுதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பாவம் செய்து பாவத்தினால் வாழும்போது இயேசுவுக்கும் நமக்கும் ஒரு பிரிவினை உண்டாகும். இயேசுவோட முகம் நமக்கு மறைக்கப்படும். ஆகவே நாம் பரிசுத்தமாக வாழும்போது தான் நமக்கும் இயேசப்பாவுக்கும் ஒரு ஐக்கியம் இருக்கும். அவருடைய முகம் நமக்கு மறைக்கப்படாது. ஆமேன். இந்த வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், நாம் பாவம் செய்தால் தேவனுக்கும் நமக்கும் பிரிவினை உண்டாகும். தேவனுடைய முகம் நமக்கு மறைக்கப்படும். ஆகவே நாம் பரிசுத்தமாக வாழ்வோம். ஆமேன்.